மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறன் வந்து நிதானம் இல்லாமல் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராமச்சந்திரன் வந்து அவங்கள அடித்து வீட்டை விட்டு துரத்துறாங்க. ஊஞ்சல் பக்கத்தில் இருக்காங்க. நான் நிம்மதி இல்லாமல் இருக்கேன், வீராவுக்கு கால் பண்ணி வம்புழுப்போன்னு சொல்லிட்டு எங்கே இருக்கு போச்சு ஃபோனுன்னு சொல்லி கீழே விழுந்த ஃபோனை வந்து எடுத்து கால் பண்ணுறாங்க. வீரா, இவ தான் வீராவா? சரி ஃபோன் பண்ணுவான். வீரா வந்து ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல திருப்பி திருப்பி கால் பண்ணுறாங்க. நம்ம வெட்டியாக தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது எதுக்குடா சும்மா சும்மா கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு வீரா வந்து கேட்குறாங்க. அப்போனா மேடம் வந்து இனிமேட்டு என்ன அவாய்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஃபோன்லாம் எடுக்க மாட்டீங்களா? நீ மூணு நாள் கூட திருந்தி நல்லவனாக இருப்பேன்னு நினச்ச, என்ன மேடம் பண்ணுறது? நீங்கள் முழுசாக என்னை மாற்றுனீங்க, கடைசி நேரத்தில் வந்து நீங்களே வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சிட்டீங்க. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்? என் காதலை வேணான்னு சொல்லிட்டல, நீ தானே எனக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரிய வச்ச, கடைசியில் வந்து நீயே என்னை வெறுத்து ஒதுக்குனா நான் என்ன பண்ணுவேன்? நான் ரொம்ப பாவம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டி ஃபோனை வந்து எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க நம்ம வீரா. நான் ஒன்றும் வெட்டியாலாம் இல்லைப்பா உன்கிட்டலாம் சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு. அப்படியா, இப்போ எதுக்கு மேடம் வந்து ஃபோன் எடுத்தீங்க? அதான் அசிங்கப்படுத்திட்டல்ல சொல்லு அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பா என்னை அடித்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. நான் வீட்டு வாசல்ல இருந்தால் ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் எல்லாமே நீ எனக்கு தந்ததாக சொல்லி கடைசியில் வந்து நீயும் என்னை விட்டுட்டு போனல்ல, அதுதான் எனக்கு இருக்கல்லே மிகப்பெரிய வலி. நீயும் என்னை பற்றி புரிஞ்சிக்காம என்னை கண்டுக்காம என்னை ஒரு நபராகவே இங்கே இருக்கிறவங்க யாருமே மதிக்க மாட்டாங்க. அது ஒரு முக்கியமான காரணம் நான் உன்னை லவ் பண்ணுறதுக்கு. ஏன்னா நீ என் மேலே காட்டின அன்பு பாசம்லாம் கடைசியில் பார்த்தா எல்லாரும் உன்னை வெறுத்து ஒதுக்குறாங்க. அதனால தான் நான் உன்கிட்ட அன்பா பாசமாக நடந்துக்கிட்டேன்னு சொன்னேன்ல, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் பாவம்னு நினச்சேன், நான் நல்லா இருக்கணும்னு நீ நினப்பேன்னு நினச்சேன், நீயும் என்னை வெறுத்து ஒதுக்குவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம மாறன். சரி நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. நம்ம கண்மணி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. மாறனுக்கு ஏமாமா நம்ம ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கக்கூடாது? யாருக்குமா சொல்கிற? மாறனுக்கா? அவனுக்கு என்ன எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணும்? அவனே அவனை தான் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிப்பானே. மாமா இப்போ மற்றவங்கெல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னா கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி மாறனுக்கே நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது. இது யார் பண்ணது? நீ உனக்கு வந்த யோசனையா, இல்லை வள்ளிக்கு வந்த யோசனையா, இல்லை ராகவனுக்கு வந்த யோசனையா? எனக்கு இது தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. இல்லை மாமா, அவரும் பாவம் தானே, அவருக்கு ஒரு வேளை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவர் திருந்திட்டாருன்னா, அது நல்லவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஓகே, அவன் மேற்படி சூப்பராக வந்து வாழ்வான். ஆனால் இப்போ மாறன் மாதிரி இருக்கிற ஒரு பையனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னு வச்சுக்கிய, வரக்கூடிய பொண்ணு ரொம்ப பாவமா, அந்த பாவத்தெல்லாம் நான் செய்கிற மாதிரி இல்லை. நீங்கள் ஏன் மாமா ஒரு வாட்டி யோசிக்கக்கூடாது? எல்லார் பக்கமும் நியாயமாக வந்து யோசிப்பீங்க.
மாறன் மேலே அன்பு பாசம் காட்டுற மாதிரி யார் மேலேயும் காட்டாதம்மா, அவன் ரொம்ப மோசமானவன். இப்போ நீ என்ன சொல்ல வர? நீங்க எல்லாம் நல்லவங்க, மாறன் மேலே வந்து அன்பா பாசமாக இருக்கீங்க, நான் மட்டும்தான் அவன் மேலே கோவப்படுறேன்னு தானே சொல்ல வர அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைம்மாம்மா, உங்களுக்கு எல்லாமே தெரியும். மாறனை மாற்றணும்னா அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் குழந்தை குட்டின்னு வந்துச்சுன்னா பொறுப்பாக வந்து இருப்பாப்புல, நீங்களே புரிஞ்சுக்கங்க. அவனை நம்பியெல்லாம் யாரும்மா வந்து பொண்ணு கொடுப்பா? மாமா நீங்கள் முயற்சி பண்ணால் நடக்காது ஒன்றுமே இல்லை, தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை பற்றி இன்னொரு வாட்டி என்கிட்ட கரிசனையாக பேசாத, அதுவும் மாறனை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சொல்லிட்டு அவங்க மாட்டு போகிறாங்க. வீரா வந்து கடைக்கு வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து வீரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன இவன் நம்மளே பார்த்துட்டே இருக்கான், சரியில்லையே அப்படின்னு சொல்லும்போது அங்கே உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மாறன். என்ன என்னை கண்டுக்காமையா இருக்க, ஒருத்தவங்க வேலை வந்து சரியா செய்யலை போல இருக்கு, ஏதோ தப்பா வந்து துணியை வந்து அடுக்கி வைக்கிறாங்க. ஏன்டா உனக்கு எத்தனை வாட்டரா சொல்றது, வேலையை ஒழுங்கா செய் ஒழுங்கா செய்யு, மேட்சிங்காக அடுக்கி வைடா, அப்பதானடா எல்லாருக்கும் தெரியும். நீ மாட்டுக்கு கண்ட மேனிக்கு அடுக்கி வச்சேனா எப்படா எல்லாருக்கும் தெரியும்? இன்னொரு வாட்டி இந்த மாதிரி தப்பு மேலே தப்பு பண்ணேன்னு வச்சுக்கேன், குடோனில் தூக்கி போட்டுருவேன், அதுக்கப்புறம் வேலையெல்லாம் ரெண்டு மடங்கு ஆகும் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா சரி நான் ஒழுங்காக அடுக்கி வைக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லும்போது வீரா வந்து வாலண்டரியாக வந்து பேச வர ஆரம்பிக்கிறாங்க. என் மேலே இருக்கிற கோவத்தை எதுக்கு அந்த பையன் மேலே காட்டுறேன், அவன் ஒழுங்காக வேலை பார்க்கல அதனால தான். நீ முதல்ல ஏன் என்கிட்ட பேச வர, நீ தான் ஒன்றும் இல்லைன்ட்டியே. ஆமாம், நேற்று நினச்ச விஷயத்தெல்லாம் வந்து மறந்துரு, நேற்று ஒன்றும் நான் நினைக்கலையே, டெய்லியும் தானே நான் நம்ம காதலை பற்றி தானே யோசிச்சுட்டு இருந்தேன். என்னது நம்ம காதலா, தேவையெல்லாம் பேசாத, நம்ம எப்போதும் போல் ஃப்ரெண்டாகவே இருந்துருவோங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. நீ வேணா எப்படி வேணால் நினச்சிக்க, ஆனால் நான் ஒரு வாட்டி மனசில் வந்து நினச்சிட்டேன்னா கண்டிப்பாக நான் மாற மாட்டேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒன்னெல்லாம் சத்தியமாக வந்து திருத்த முடியாதுல்ல அப்போன்னு பார்த்து ஒருத்தவங்க கடையில் வந்து ஏதோ ஒரு பொருளை வந்து எடுக்கிறாங்க போல இருக்கு. வீரா வந்து காப்பாற்றலாம்னு சொல்லி குடுகுடுன்னு கிட்டக்க போகிறப்ப அவங்களும் வந்து கையை பிடிச்சிடுறாங்க. என்னடா அது இவ இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி ஒரு கட்டையை எடுத்து வீரா மேலேயே அப்படியே டக்கு டக்குன்னு அடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் கையை வந்து எடுத்துடுறாங்க போல இருக்கு. ஏண்டி உனக்கெல்லாம் அறிவு இல்லை, அவனே வந்து கையை வச்சுட்டு தூக்கி தூக்கி போட்டுட்டு இருக்கு, நீ என்னமோ வந்து அறிவே இல்லாத மாதிரி அவங்கிட்ட வந்து மேலே கை வைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி தெரியாமல் வச்சுட்டேன். ஏன்டா உனக்கெல்லாம் வந்து ரெஸ்பான்சிபிள்னா என்னன்னே தெரியாதா? இதை மாற்று மாற்றுன்னு எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், ஏன்டா மாற்ற மாட்டேங்கிற? உனக்கு ஏதாவதுன்னா நாங்கள் என்னடா பண்ணுவோம்? உன் குடும்பத்துக்கு யாரா பொறுப்பாக இருந்து உன் நீ செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நீ தான்டா செஞ்சாகணும். என்னடா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து வீரா மேலே இருக்கிற காதல்னால திட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அண்ணே தெரியாமல் நடந்துருச்சுண்ணே மன்னிச்சிருண்ணே அப்படின்னு சொல்லும்போது, சாரிடா முதல்ல வீராக்கு தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லும்போது தண்ணி எடுத்து மடக்கு மடக்கு குடிக்கிறாங்க வீரா. உடனே அவனுங்களுக்கும் வந்து தண்ணி குடிக்கிறாங்க. சாரிடா கோவத்தில் வந்து திட்டிட்டேன், பொறுப்பாயிடுறா, ஒரு வாட்டி போச்சுன்னா திருப்பி எதுவும் கிடைக்க போகிறதில்ல, அதுக்காக ரொம்ப வந்து உன் குடும்பம்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கணும், நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னா நீ நல்லபடியாக உன் குடும்பத்தை வந்து பாதுகாக்கணும்டா, அதுக்கு நீ இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் வீராக்கு வந்து முடியல போல இருக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க.
நம்ம ராஜேஷோட அம்மா வந்து கண்மணிகிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன உன் தங்கச்சியை பணக்கார வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தலான்னு முடிவு பண்ணிட்டியா? நீங்கள் வேற, நான் வந்து ராஜேஷ் போனதை இன்னமும் மறக்கலை. ஆனால் அவனுக்கு என்னோட காதலோட வலியை வந்து உணர வைக்கணும்ல, அவனை அனுப்பிச்சி வைக்கணும்னா ஒரு செகண்ட் ஆகுமா? ஆனால் அவன் வீரா வந்து மறக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும். வீராக்கு வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். நம்ம மாறனுக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். அவங்க ரெண்டு பேரும் வந்து வாழ முடியாத வாழ்க்கையை அவங்க நினச்சி நினச்சி வேதனையோடு இருக்கணும். இதே மாதிரி தானே என்ன போட்டு பாடாப்படுத்தினா ராஜேஷை கல்யாணம் பண்ணலான் இருந்த ராஜேஷையும் பத்திரமா வந்து அனுப்பிச்சி வச்சுட்டான். அவனை நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. சரிம்மா, இதெல்லாம் எங்கே போக போகுதுன்னு தெரில. வீரா, எனக்கு எங்கள் அம்மானா ரொம்ப முக்கியம். எங்கள் அம்மாவுக்கு அடுத்தது நீ தான். நான் எப்போதுமே வந்து உன்னை தான் மனசில் நினச்சிட்டு இருப்பேன். இப்போ வேணால் என்ன உனக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் என்ன சத்தியமாக உனக்கு பிடிக்க தான் போகுது. இதை மாற்றுக்கிறதுக்கு எதுவும் இடமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி இவ்வளோ பெரிய அறிவாளியாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, இப்படி பண்ணி வச்சிருக்கியே. கட்டையால் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீ யோசிக்கணும். நான் அடிக்க தான் செய்வேன். அவனை போய் அப்படியே வந்து அவனுக்கே தூக்கி வாரி போட்டுட்டு இருக்கு, நீ அவனை போய் தொட்டுக்கிட்டு இருக்க. எனக்கே வந்து கடுப்பாக வருது தெரியுமா? ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு தொட்டுட்டேன். இந்த கடையில் வந்து ஏகப்பட்ட அறிவாளியில் நீயும் ஒருத்தி கணக்கு வழக்கெல்லாம் அப்படி டேலி பண்ணிகிட்டு இருக்க. ஆனால் பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா என்ன செய்யணும்னு தெரிலல்ல, பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, சரி என்னை பற்றி இவ்வளோ நல்லா யோசிக்கிற, நான் உன்னெல்லாம் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன் வீரா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து வம்பிழுக்கிறாங்க. நான் இருக்கிற வரைக்கும் நீ நல்ல விதமாக இருக்கணும் சரியா? இவ்வளோ என்கிட்ட அன்பு பாசம் வந்து காட்டுற, எனக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா நீ தாங்க மாட்டேங்கிற. ஆனால் எதுக்குடா எங்கள் அண்ணனை மட்டும் விட்டுட்டு போனேன்? நீ மட்டும் விட்டுட்டு போகாமல் இருந்திருந்தா என் அண்ணனும் என் கூட இருந்திருப்பாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம மாறன். செய்யாத தப்புக்கு நான் இன்னமும் குற்ற உணர்ச்சியாக இருக்கேன். இந்த விஷயத்த நினச்சாலே வந்து எனக்கே வந்து சங்கடமாக தான் இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து கண்மணி வந்து ராமச்சந்திரன் கிட்ட வந்து, மாமா காலையில் சொன்ன விஷயத்த வந்து கன்சிடர் பண்ணலாமே, அதை பற்றி பேசாதம்மா, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, வேற ஏதாவது இருந்தால் சொல்லு.